வணக்கம் நண்பர்களே, எனதருமை மாப்பிள்ளைகளே, என் தங்கச்சிகளே. என்னால் ஒரு வேலையும் பார்க்க முடியலை. என்னை எங்கேயும் போக விட மாட்டேங்கிறாங்க, வர விட மாட்டேங்கிறாங்க. வீட்டுக்குள்ளேயே முடங்கினா மாதிரி படுக்க போட்டாங்க. காரணம் என்னென்னா, 2 நாளாக தான் அங்கே போயிட்டு வந்தீங்களா, மிலாடி நபிக்கு போனேன், பிரியாணி வாங்கி கொடுத்த வச்ச, இப்போயும் போகணுமா? இப்போ அந்த செல்ஃபோனை வாங்குறதுக்காவது நான் போகிறேன்ப்பா, அங்கே போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு. அதுக்கு என்னை அனுப்பலை. பரவாயில்ல இருக்கட்டும், செல்ஃபோன் வாங்க ஒன்றும் வாங்க வேணாம், நீ பாட்டுக்கு வீட்டில் மூடிக்கிட்டு படுத்து தூங்கு அப்படின்ட்டாங்க. வெயில் நேரம் அலைய வேணான்ட்டாங்க. எனக்கு செல்ஃபோன் வாங்குகிற சாக்கில் சரி குடும்பத்தில் போய் பிள்ளைகளை பார்த்துட்டு ஞாயிற்றுக்கிழமை ஏதாவது நல்லது போல வாங்கி கொடுத்துட்டு வருவோம் அப்படிங்கிறது தான் என்னோடய பிளானு. கடைசி நேரத்தில் இல்லை நீ போகவே வேணாம், அந்த செல்ஃபோனே வேணாம் அப்படின்ட்டாங்க. சரிப்பா பப்புவை போய் விட்டுட்டு நான் இது பண்ணிட்டு வர்றேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசி கிளம்பிட்டேன். சரி ரைட்டு, இப்போ என்ன பப்புக்காவது போகிற மாதிரி பப்புவை விட்டுட்டு வர்ற சாக்கிலையாவது அங்கே போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி பிளானை போட்டு அங்கே கிளம்புனா அதுக்குள்ளே என் வீடியோ வந்து சுமி பார்த்துட்டா போல். என்னாண்டு நான் காலைல ஒரு வீடியோ போட்டேன் தெரியுமா, ஞாயிற்றுக்கிழமை போய் பிள்ளைகளை பார்த்துட்டு பப்புவை விட்டுட்டு திங்கள் செவ்வாய் புதன் 3 நாளைக்கு குற்றாலத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளானை போட்டேன் அப்படின்னு சொல்லி வீடியோவில் சொல்லிட்டேன் பார்த்தீங்களா. என் வாயை வச்சுக்கிட்டு நான் சும்மா இருக்கிறதும் இல்லை. இதுதான் தவளை தாவாயாலேயே கெடுங்கிற கதை போல். நான் சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு, எப்பா என்ன வேணும் வீட்டுக்கு, மீன் வேணுமா கறி வேணுமா, என்ன வாங்கிட்டு வர அப்படின்னு சொல்லி ஃபோன் போட்டால், நீ ஒரு மயிரும் வாங்கிட்டு வர வேணாம், மூடிக்கிட்டு உன் கூமாப்பட்டி வீட்டிலேயே நீ கடை, இந்த பக்கம் எட்டி பார்த்துறாத அப்படின்னாங்க. என்ன இப்படி சொல்கிறாங்க திடீர்னு கேட்டால், நீ போட்ட வீடியோவை பூரா நாங்கள் பார்த்துட்டோம், நீ என்ன பிளான் போடுற, நீ மொதல் என்ன கேட்டான்னா சுமி யார் கூட வர்ற, யார் கூட வருவேன், எப்பயும் நான் மாத்திரம்தான் வருவேன், என்னப்ப பப்பு வருதா வரலையா கூட அப்படின்டா சுமி. ஆமாம் பப்பு நானும் தான் வர்றோம், எப்பயும் நாங்கள் 2 பேரும் தானே வருவோம், இல்லை பப்புவை கூப்பிட்டு வராமல் வேணால் சுப்புவை வேணால் கூப்பிட்டு வந்துடுவோமா அப்படின்னு. இல்லை இல்லை நீ வரவே வேணாம் அப்படின்னா. ஏன் அப்படி சொல்கிற, பப்புவை கூப்பிட்டு வருவ, அப்படியே கறி மீன் வாங்கி கொடுக்குற மாதிரி நல்ல மாதிரி ஆக்ஷனை போடுவ, 4 பாக்கெட் பெடிகிரி கிரேவியை வாங்கிட்டு வருவ, அதையும் என்னையும் பப்புவையும் விட்டுட்டு கிரேவி பாக்கெட்டையும் கொடுத்துட்டு ஒரு கப்பை கொடுத்துட்டு நீ பாட்டு கிளம்பிடுவ, கிளம்பி அதுக்கு நீ வந்து சாப்பாடு வச்சு பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவ. 3 நாளாக போய் நீ குற்றாலத்தில் போய் குடிச்சு கும்மாளம் போட்டுட்டு வருவ. அவள் மொதல் மாடியிலேருந்து குடித்தவ குதிச்சவ அடுத்து குடிச்சிட்டு 3வது மாடியிலேருந்து குதிப்ப. இது தேவையா? நீ ஒன்று என் மனசுக்கு அசரீரி படுது. அவள் வந்து நாங்கள் குற்றாலத்துக்கு போயிட்டு வந்தது பிடிக்காம தான் உன்னைய கூட்டிகிட்டு இப்போ போகிறான். இப்போ அங்கே போய் உண்மையிலே இப்போ அவள் சும்மா இருப்பான்னு மாத்திரம் நினைக்காத. சுமி சொன்ன வார்த்தைகள் அவள் சொல்கிறதுல ஒரு நியாயம் இருந்துச்சு. அதனால தான் நான் வந்து போகலை, பப்பையும் கூட்டிகிட்டு போகல. என்ன சொன்னான்னா, குற்றாலத்துக்கு வந்து குடும்பத்தோடு நீ வந்ததை வச்சு பேசி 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 அப்புறம் குற்றாலத்தில் போய் இதே கடையில் தானே உட்காந்து வந்து நீ இப்போ பாட்டர் புரோட்டா கடையில் உட்காந்து பிரியாணி தின்ன, இதே கடையில் உட்காந்து தானே சிக்கன் தின்ன, இதே மீன் கடையில் வச்சு தானே வீடியோ போட்ட, இந்த அருவியில் தானே நீ குளிச்ச, இந்த பழைய குற்றாலத்துக்கு போய் தானே பைப்பால்ஸில் நீ குளிச்ச, மெயின் பால்ஸில் குளிச்ச அப்படின்னு சொல்லி உன்னைய ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு வினாடியும் குத்தி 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 காட்டுவா. தேவையில்லாமல் கொஞ்சம் கேப் விட்டு கூட போ, போவே போய் தேவையில்லாமல் அசிங்கப்பட்டுட்டு வராத, நான் சொன்னால் புரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லி சுமி சொல்லுச்சு. சுமி சொல்கிறதுல ஒரு நியாயம் இருக்குது. ஏன்னா இவளுடைய கேரக்டர் அப்படித்தான். போன வட்டம் எதுக்காக முத மாடியிலேருந்து குதிச்சா கொஞ்சம் மைண்டை யோசிச்சு பாருங்கள். நான் அங்கே போய் லைவ் போடும்போது என் குடும்பத்தோடு போய் குற்றாலத்துக்கு வரணும், சூர்யா கூட வந்த மாதிரியே என் குடும்பமாக நான் வந்து குற்றாலத்துக்கு வரணும், 6 வருஷத்துக்கு மேலே ஆச்சு, ஃபேமிலியோட குற்றாலத்துக்கு வந்து நான் சொன்னேன் ஒரு வீடியோவில். அதனால தான் சண்டையே அங்கே ஆரம்பிச்சிச்சு. பிள்ளையார் சொல்லி போட்டதே நான் தான். அப்படி இருக்கும்போது இந்த தடவை நான் வந்து சூர்யா கூட போனேன்னா இன்னமும் கொடூரமாக இருப்பான். யார்? சூர்யா. முத மாடியிலேருந்து குதிச்சதுனால தான் நான் அன்றைக்கி தப்பிச்சேன். நீயும் வந்து இது போல் நீ வந்து ஜெயிலுக்கு போகணுங்கிறதுக்காகவே வீம்புக்குன்னே நான் போய் மூணாவது மாடியிலேருந்து குதிப்பேன். இப்போயுமே அப்படி தான் ரூம் போடுறதுமே சாதா இடத்துல ரூம் போடலை, ஒரு பெரிய இதில் போட்டிருக்கேன். காட்டேஜ்னால் ஒரே மாடியோ முடிஞ்சு போயிடும். நான் பார்த்தது ஒரு காட்டேஜ் மாதிரி பார்த்தேன். ஆனால் இவ அப்பார்ட்மெண்ட் மாதிரி பார்க்குறா. அதுலேயும் ரெண்டாவது மூணாவது மாடியில் இருந்தால் ரூம் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறா. அப்போ காரணம் என்ன? அங்கேருந்து குதிச்சு ஏதாவது ஒன்று ஆகிறதுக்கு இது எதுக்கு தேவையா? அதனால் குற்றாலத்துக்கு இப்போதைக்கு போக வேணாம் அப்படிங்கிறது என்னோடய முடிவு. சுமி சொல்கிறது நல்ல பாயிண்ட்டு. ஏன்னா இவளை நம்ப முடியாது. சரக்கை போட்டால் ஒரு மாதிரி இருப்பாள், நார்மலாக இருக்கும்போது ஒரு மாதிரி இருப்பாள். இப்போ எதுக்காக பிள்ளைகள்லாம் வேணாம், நம்ம ரெண்டு பேர் மாத்திரம் போகணுங்கிறா. குமரேசன் கூட வேணாம். ஏன்னா போன தடவை கூட குமரேசன் வந்தான், ஒரு கேமரா கேமரா கொண்டு வந்தான் வீடியோ எடுக்கிறதுக்காக. இப்போ குமரேசனும் வேணாம், பிள்ளைகளும் வேணாம், கோகுல் திலீப்பாவும் வேணாம், நம்ம மாத்திரம் போவோம் அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அங்கே போய் இவளுடைய சித்து விளையாட்டை ஆரம்பிக்க போகிறான். என்னை அங்கே வச்சு தேவையில்லாமல் ஏதாவது ஒரு பிரச்சனையில் ஒன்று இவ விழுகணும், இல்லை என்னையை பிடிச்சி தள்ளி விடணும். புரியுதா? பிரச்சனை எனக்கு ஊற்றி விட்டு என்னையை மட்டையாக்கி தள்ளி விடணும், இல்லையா இவ அங்கேருந்து குதிக்கணும். ரெண்டில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக நடந்தே தீரும். இது எனக்கு சிம்டம்ஸ் காட்டுது. சுமியும் எனக்கு எச்சரிக்கை கொடுக்குது, வேணாம் இப்போதைக்கு நீ போகாத, அப்படியே போனாலும் பப்புவை கூட்டிகிட்டு போ, நீ பப்பு அங்கே விட்டுட்டு போக வேணாம், நீயே பப்பு அவ மூணு பேரும் எப்படியோ கூமாப்பட்டி, நீங்கள் மூணு பேரும் எப்படி வேணாலும் போய் தொலைங்க, தேவையில்லை. ஆனால் என்கிட்ட மாத்திரம் விட்டுட்டு போகாத, எனக்கு மனசுக்கு ஒரு அறிகுறி பட்டால் அது பட்டது தான், உன் நல்லதுக்கு தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி என் நிறையா பேசினேன். சரி, அவள் பேசுனதுலேயே ஒரு நியாயம் இருக்குது. வந்தேன், பேசாமல் படுத்துட்டேன்.
இது எதுக்கு இப்போதைக்கு நம்ம போக வேணாம், யோசிப்போம், யோசிச்சு ஒரு முடிவு எடுப்போம். இவளும் கேட்டா, என்ன என்னமோ போகிறேன்ட்டு போனேன், இப்போ வேகமாக வந்து படுக்கிற அப்படின்ட்டா. எனக்கு மனசு சரியில்லை, நான் தூங்க போகிறேன், என்னை ரெஸ்ட் எடுக்க விடு, அமைதியாக இரு, நான் என்னங்கிறத அப்புறம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து படுத்துட்டேன். இப்போ கூட பார்த்துக்கங்க, என்னை சாப்பிட கூட கூப்பிடலை. இந்த அவங்களா உட்காந்துருக்காங்க, அவங்களா நாட்டுக்கோழி நேற்று மிச்சம் இருந்ததை ஃப்ரிட்ஜில் இருந்ததை எடுத்து வச்சு குழம்பு வச்சாங்க. எனக்கு ஒன்றுமே செய்யலை, நானும் ஒன்றும் கேட்கலை. பப்புவும் பட்னி, நானும் பட்னி, ரெண்டு பேருமே சாப்பிடலை. எங்களுக்காக எதுவும் செய்யவும் இல்லை. நீ தான் உன் வீட்டுக்கு போகிறேன்டியில் காலையில் அவ்வளோ வியாக்கியானமாக பேசினேன், இப்போ வந்து நல்ல மாதிரி வந்து இங்கே படுத்துட்டு இப்போ 2 மணிக்கு எந்திரிச்சு சோறங்கன்னு கேட்குற. உனக்கு நாங்கள் சோறாக்கலை, நீ வேணால் ஹோட்டலில் அம்மன் மெஸ்ஸில் போய் வேணால் ஒரு சாப்பாடை வாங்கி போட்டு ஆர்டர் போட்டு வேணால் சாப்பிட்டுக்க அப்படின்ட்டா. என்னையை பற்றி கவனிக்க வேண்டியது யாருமே வேணாம். நான் இருக்கிற வரைக்கும் ஏதோ இருந்துட்டு கிடைக்கிறத சாப்பிட்டு இருந்தால் போய் ஒரு 2 பிஸ்கட் பாக்கெட்டை வாங்கிட்டு வந்து, ஒரு பால் பாக்கெட்டை வாங்கிட்டு வந்து அதில் முக்கி முக்கி சாப்பிட்டுட்டு பேசாமல் படுக்க போகிறேன். எங்கள் அம்மா வீட்டில் போய் இதையெல்லாம் சொல்லி அழுகணும் அப்படின்னு ஆசையாக இருக்குது. அங்கேயும் கோயில் திருவிழா நடக்குது. இன்றைக்கி ஒரு நாள் பொறுத்துக்கங்க, நாளைக்கு எப்பயும் போல் போய் அங்கே போய் வீடியோ போடுறேன். 3-4 நாளாக எங்கள் அம்மா வீட்டுக்கு போகாது, அப்படியே எனக்கே மனசுக்கு ஒரு மாதிரி விரக்தியாகவும் வருத்தமாகவும் தான் இருக்குது. நீங்களும் நிறைய பேர் கேட்குறீங்க, அம்மா வீட்டை போய் என்னன்னு போய் பார்த்துட்டாது வாங்கன்னு. எனக்கு இப்போ தான் ஞாபகமே வருது, இல்லைன்னா நான் தூங்கியிருக்க கூட மாட்டேன். சரி, சுமி வீட்டுக்கும் போகலை, இங்கேயும் இருக்கிறதுக்கு எனக்கு பிடிக்கலன்ட்டு பேசாமல் அம்மா வீட்டில் கூட மத்தியானம் போய் கொஞ்சம் நேரம் எங்கள் அம்மா கண்ணு முன்னால் போட்டா முன்னால் உட்காந்து ஒரு அழுதாவது என் மனசுடைய கவலைகளை எல்லாம் தீர்த்துட்டு வந்திருக்கலாம் போல் எனக்கு தோணுச்சு. சரி விடுங்க, சாயங்காலம் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறேன், அம்மா வீட்டுக்கு போய் வீடியோ போடுறேன். இல்லையா இன்றைக்கி ஒரு நாள் போகட்டும், நாளைக்கு போய்க்கிறேன். பார்த்துக்கங்க என் நிலமைய. ஒரு இடத்துல இருந்து சம்பாரித்து கொடுத்து கடைசியில் சாப்பிடக்கூட வழி இல்லாமல் பிஸ்கட்டையும் பாலையும் சாப்பிட்டுட்டு தூங்க போகிறேன் திருப்பி. ஓகே நண்பர்களே, எதாக இருந்தாலும் சாயங்காலம் 6 மணியில் எவ்வளோ பேசிக்கிறலாம். ஆனால் ஒன்று மாத்திரம் சொல்கிறேன், என்னோடய நிலமை உலகத்தில் யாருக்குமே வரக்கூடாது, சரியா? இவ்வளோ ஒரு கேவலமான வாழ்க்கை, இந்த பொண்டாட்டியும் சரியில்லை கூமாப்பட்டியும் சரியில்லாத வாழ்க்கையை வாழ்ந்து என்னத்தை நான் சாதிக்க போகிறேன்னு எனக்கு தெரியலை. எதாக இருந்தாலும் பார்த்துக்கிறலாம் விடுங்க. என் விதி, என் தலையெழுத்து இப்படி அமைஞ்சு போச்சு. பாய்.